Minaliya தொலைக்காட்சி நேயர்களுக்கு ஜோதிட வித்வத் சந்திரசேகர் அவர்களின் அன்பான வணக்கம். 12 ராசிக்கான இன்றைய தினப்பலன்களை தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். 24-12-2018 விளம்பி வருடம் மார்கழி மாதம் 9ஆம் தேதி திங்கட்கிழமை. துவிதியை திதி இன்றைய தினம் இரவு 7:47 வரை உள்ளது. அதன் பிறகு திருதியை திதி ஆரம்பிக்கின்றது. இன்று அமிர்த சித்த யோகம். புனர்பூச நட்சத்திரம் இன்றைய தினம் இரவு 9:21 வரை உள்ளது. அதன் பிறகு பூச நட்சத்திரம் ஆரம்பிக்கின்றது. இன்று மதியம் 3:48 வரை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். அதன் பிறகு தனுசு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கின்றது. தைரியமாக செயல்படும் தன்மை உள்ள மேஷராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 3ஆம் இடத்திலும் 4ஆம் இடத்திலும் சந்திரன் வந்து சஞ்சரிக்கின்றார். மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமைகின்றது. மனதிலே உள்ள எண்ணங்கள் எல்லாம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து நிறைவேறும். பணவரவு திடீரென்று இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமையும். உத்தியோகத்தில் இருப்பவருக்கு பல புதிய சலுகைகள் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். தெய்வ பலம் கூடுதலாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படும். சகோதர உறவு நன்றாக இருக்கும். மிக மிக அதிர்ஷ்டகரமான ஒரு லாபகரமான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமைகின்றது. நினைவாற்றலில் சிறந்த ரிஷபராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 2ஆம் இடத்திலும் 3ஆம் இடத்திலும் சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமைகின்றது. பணவரவு நன்றாக இருக்கும். எடுத்த காரியங்கள்லாம் உங்களுக்கு நல்லபடியாக வந்து பூர்த்தியாகும். குடும்பத்திலே மூத்த சகோதர வகையில் மிகவும் அனுகூலமான பலன்கள் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். பங்கு சந்தையிலே மிகப்பெரிய லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமைகின்றது. பேச்சு திறமை நிறைந்த மிதுனராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கும் 2ஆம் இடத்திலும் சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமைகின்றது. மிக அதிகமான பணவரவை சம்பாதித்து தரக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமைகின்றது. செய்யக்கூடிய தொழிலே பல புதிய முதலீடுகள், புதிய ஒப்பந்தங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு பல புதிய சலுகைகள் எல்லாம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். மேலிடத்திலே உங்களுடைய செல்வாக்கு பல மடங்கு வந்து அதிகரிக்கும். மிகவும் இனிமையான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமைகின்றது. தன்னம்பிக்கை நிறைந்த கடகராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 12ஆம் இடத்திலும் ஜென்ம ராசியிலும் சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமைகின்றது. கூடுதலாக அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஒரு இனிமையான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமைகின்றது. பணவரவு நன்றாக இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய சலுகைகள்லாம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். வெளிநாடு செல்வதற்காக முயற்சி செய்கின்றவர்களுக்கு இன்றைய தினம் உங்களுடைய புதிய முயற்சிகள்லாம் உங்களுக்கு வந்து வெற்றியை வந்து ஏற்படுத்தி தரும். மனதிற்கு இனிமையான பல புதிய நிகழ்வுகள் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படும். மிக மிக அதிர்ஷ்டகரமான லாபகரமான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமைகின்றது. கம்பீரமாக செயல்படும் தன்மை கொண்ட சிம்மராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு லாபஸ்தானத்திலும் விரயஸ்தானத்திலும் சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய உங்களுக்கு வந்து ஏற்படுகின்றது. பணவரவு நன்றாக இருக்கும். குடும்பத்திலே புத்திர வகையில் மிகவும் அனுகூலமான பலன்கள் இன்றைய உங்களுக்கு வந்து கிடைக்கும். குழந்தைகளால் மனதிலே மகிழ்ச்சி, மனதிலே பெருமிதம் கொள்ளக்கூடிய ஒரு புதிய சம்பவங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படும். மனதிலே புதிய உற்சாகம், புதிய தெம்பு இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படும். மிக மிக அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமைகின்றது. சமயோசிதமாக சிந்தித்தும் திறன் கொண்ட கன்னியாராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு தொழில் ஸ்தானத்திலும் லாபஸ்தானத்திலும் சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படுகின்றது. பணவரவு நன்றாக இருக்கும். எடுத்த காரியங்கள் எல்லாம் நல்லபடியாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து பூர்த்தியாகும். குடும்பத்திலே புதிய சொத்துக்கள் வாங்குவதற்கு அது சம்பந்தப்பட்ட பேச்சு வார்த்தைகள் குடும்பத்திலே வந்து ஏற்படும். தாயாருடைய உடல்நலன் நன்றாக இருக்கும். குடும்பத்திலே கணவன் மனைவிக்குள்ளே பிற இனிமையான உறவு முறை நீடிக்கும். மனதிலே உள்ள எதிர்பார்ப்புகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமைகின்றது. வசீகரத்தன்மை நிறைந்த துலாம் ராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 9ஆம் இடத்திலும் 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்திலும் சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படுகின்றது. உடல்நலத்திலே சிறிய அளவிலே சில பாதிப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படும். புதிய முயற்சிகளை சற்று தள்ளி போடுவது நல்லது. வெளியூர் பிரயாணங்களையும் சற்று தள்ளி போடுவது நல்லது. சற்று எச்சரிக்கையாகவும் நிதானமாகவும் செயல்படக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமைகின்றது. வீரத்துடன் செயல்புரியும் தன்மை கொண்ட விருச்சிகராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு இன்று மாலை 3:48 வரை சந்திராஷ்டமம் உள்ளது. அதன் பிறகு 9ஆம் இடத்திலே சந்திரன் சஞ்சரிக்கின்றார். அன்றாட அலுவல்களை தொடர்ந்து செய்வது நல்லது. இறை வழிபாட்டிலே மனதிலே வந்து கவனத்தை செலுத்துவது நல்லது. புதிய முயற்சிகளை சற்று தள்ளி போடுவது நன்மைகளை தரும். கூடுதல் கவனத்துடன் செயல்படக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமைகின்றது. மன வலிமை நிறைந்த தனுசு ராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 7ஆம் இடத்திலே சந்திரன் 3:48 வரை சஞ்சரிக்கின்றார். குடும்பத்திலே கணவன் மனைவிக்குள்ளே ஒரு இனிமையான உறவு முறை தொடர்ந்து நீடிக்கும். எடுத்த காரியங்கள்லாம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து பூர்த்தியாகும். 3:48 மணிக்கு மேல் சந்திராஷ்டமம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படுகின்றது. சற்று கூடுதல் கவனத்துடன் செயல்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இன்றைய தினம் மாலைக்கு மேல் உங்களுக்கு வந்து அமைகின்றது. இறை வழிபாட்டிலே உங்கள் மனதை செலுத்துவது கூடுதலான நன்மைகளை உங்களுக்கு வந்து ஏற்படுத்தி தரும். சிறந்த குணநலன்களுடன் திகழும் மகர ராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 6ஆம் இடத்தில் சந்திரனும் 7ஆம் இடத்திலே சந்திரனும் சஞ்சரிக்கின்றார். உங்களுடைய புதிய முயற்சிகளெல்லாம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து வெற்றியை வந்து ஏற்படுத்தி தரும். குடும்பத்தில் இளைய சகோதரர்கள் மூலமாக பல அனுகூலமான பலன்கள் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். விரைய செலவுகள் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படும்.
கடினமாக உழைக்கும் திறன் கொண்ட கும்பராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 5ஆம் இடத்திலும் 6ஆம் இடத்திலும் சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படுகின்றது. பல அதிர்ஷ்டகரமான சம்பவங்கள் நிகழக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமைகின்றது. பணவரவு நன்றாக உங்களுக்கு வந்து பல மடங்கு வந்து அதிகரிக்கும். வியாபாரத்தை கூடுதல் லாபங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படும். வாடிக்கையாளர்கள் அதிகமாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து வருவார்கள். செய்யக்கூடிய தொழிலே பல புதிய முதலீடுகள், புதிய ஒப்பந்தங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படும். குறுகிய காலத்தில் செல்வ வளர்ச்சிக்கான ஒரு அமைப்பு இன்றைய தினம் உங்களுக்கு வந்து உருவாகின்றது. பங்குச்சந்தையிலே மிகப்பெரிய லாபத்தை ஈட்டுத் தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு நல்ல நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமைகின்றது. விடா மகிழ்ச்சியுடன் செயல்புரியும் தன்மை கொண்ட மீனராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 4ஆம் இடத்திலும் தொடர்ந்து 5ஆம் இடத்திலும் சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படுகின்றது. கூடுதலான பணவரவை கவர்ந்து இழுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமைகின்றது. உங்களுடைய பேச்சிலும் செயலிலும் ஒரு கவர்ச்சிகரமான ஒரு அமைப்பு இன்றைய தினம் உங்களுக்கு வந்து உருவாகும். நீங்கள் நினைத்த காரியங்கள் உங்களுக்கு நல்லபடியாக வந்து பூர்த்தியாகும். தெய்வ பலம் கூடுதலாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படும். புதிய வீடு மனை சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமைகின்றது. புதிய சொத்துக்கள் வாங்குவதற்கு இன்றைய தினம் அதற்கான பேச்சுவார்த்தைகள் குடும்பத்தில் வந்து ஏற்படும். ஒரு இனிமையான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமைகின்றது. மேலும் நாளைய தினப்பலன்களை தெளிவாக தெரிந்து கொள்ள மினாலிகா தொலைக்காட்சியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.